இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ்பெஷலி மிட் நைட்டில் கால் பிடிச்சி போன மாதிரி இருக்கும். யாராச்சும் வந்து அமுக்கி விட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்போம். இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடம்புல போதுமான அளவு நீர்ச்சத்து இல்லாதனால தான் வருது. ஸோ டீஹைட்ரேஷனால வருது. ரெண்டாவது விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரொம்ப நேரம் ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம தசையெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆகிடும். ஸோ அதனாலேயும் மசில் கிராம்ஸ் வரலாம். மூணாவது விஷயம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட உடம்புல வந்து மினரல்ஸ் லைக் வந்து பொட்டாசியம், மெக்னீஷியம், கால்சியம் அந்த மாதிரியான மினரல்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருந்தாலும் வரும். ஸோ இது எப்படி நேச்சுரலாக வீட்டிலேயே சரி பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னு, நிறைய தண்ணி நிறைய குடிக்கணும். ஸோ தண்ணி நிறைய குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இளநி நிறைய எடுத்துக்கோங்க. இளநில வந்துட்டு பொட்டாசியம், மெக்னீஷியம், கால்சியம் அப்படின்ற மினரல்ஸ் எல்லாமே அதில் நிறைய இருக்குது. ஸோ அது ரெகுலராக எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பசலைக்கீரை, கீரை வகைகள், காய்கறிகள், கீரைகள் எடுத்துக்கலாம். பேரிச்சம் பழம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃபுட்லலாம் வந்துட்டு என்ன இருக்குன்னா, மெக்னீஷியம், பொட்டாசியம், கால்சியம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஃபுட்டை ரெகுலராக எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Thank.